குறிப்பிடத்தகுந்த ஒரு தமிழர் அந்த ஊரில் இருந்து புறப்பட்டிருக்கிறார். சந்திரசேகர் என்று அவர் பெயர். டாடா குழுமத்தினுடைய தலைவராக இருக்கிறார். நடத்துவது ஒரு பார்சி குடும்பம், ஒரு வட இந்தியர் தான் தலைவராக போடுவாங்க. ஒரு தமிழர் தலைவராக போடுறாங்க. எப்பேற்பட்ட ஆளுமையாக இருக்க வேண்டும். எத்தனை பல்லாயிரம் கோடி நிறுவனத்தை ஒரு தமிழர் தலை நடத்துகிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய பெருமை. மோகனூருக்கே பெரிய, அதாவது டாடா குடும்பத்தை பத்தி ஒண்ணு சொல்லி நான் நம்ம விஷயத்துக்கு வந்தார். சேரிட்டி சேரிட்டி, நற்காரியம் நற்காரியம், டாடா மாதிரி பண்ண ஒரு மனிதரை இனி கடந்த அதாவது பில் கேட்ஸ் வந்து உலகின் மாபெரும் கொடையாளர் என்று கருதப்படும். இந்தியாவுடைய பில் கேட்ஸ் என்று கருதப்படுவர் டாடா, ரத்தன் டாடா. குறிப்பா அதிலே ஒரு தலைவர் தமிழராக இருக்கிறார் என்பதெல்லாம் நமக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயம். நான் கூறுவது. எங்க தந்தையார், எங்க தாத்தாவுடைய வெட்டி கடை நடந்த வீடை தான் நானும் மோகனும் போய் பார்க்கணும். காவிரி கரையை ஒட்டி தான் அந்த இது. எங்க தந்தையார் வந்து மிகப்பெரிய நீச்சல் வீரர். வெள்ள நேரத்தின் போது காவிரிய குறுக்கால அந்த கரையில அந்த கரைக்கு கடப்பாங்க. இது என்ன ஆச்சுன்னா, எனக்கு அவர் வந்து அந்த கலையை வந்து மடைமாற்றம் செய்யணும்னு விரும்பினாரு. என்ன வந்து ஒரு நீச்சல் பயிற்சியாளராக மாற்றினாங்க. நான் என்னுடைய இரண்டு மகன்களையும் கொண்டு போய் குளத்துல, நீச்சல் குளத்துல தள்ளிவிட்டு அவங்களும் வந்து நீச்சல் அறிந்தவர்களாக மாற்றினேன். அதன் பிறகு இப்ப என்னுடைய பேத்திகள் பேரன்கள் என அடுத்த தலைமுறையும் நீச்சல் தலைமுறையில வந்திருக்கிறார்கள். அதுல என்னுடைய பெரிய பேத்தி பாஸ்டன் யூனிவர்சிட்டியில அவ வந்து இப்பதான் முதலாண்டு காலேஜ் எடுத்து வச்சிருக்கா. அவ அங்க இளம் குழந்தைகள் இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு நீச்சல் பயிற்சியாளராக ஆகியிருக்கு. எல்லாமே மோகனூர் தந்த கொடை. சரி, நான் அவ்வளவுதான், அதோட முடிச்சிடணும். இது நாங்கள் எங்கோ விலகி தொழில் காரணமாக நாங்கள் சென்னைக்கு பரவி விட்டோமே தவிர அந்த நேர்களை சனி வைத்ததை நாங்கள் மறப்பது. எனவே இங்கே வந்தபோது எனக்கு அந்த தலைமுறை இதை நினைவு கூர்ந்து, தாத்தாவை நினைவு கூர்ந்து, தந்தையார் நினைவு கூர்ந்து அப்படின்லாம் அந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும்படியாக.
இன்னைக்கு உவேசா விருது பெற்றிருக்கிற டாக்டர் அவர்களை மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன். ஏதோ தெரிஞ்சவர் அறிஞ்சவர் அதுக்காகலாம் அவர் கொடுக்கக்கூடாது. உண்மையான ஒரு தமிழ் ஆர்வலரை தேர்ந்தெடுத்து இன்னைக்கு அவர்கள் அவர் சொல்றதெல்லாம் பார்க்கும் போது சில சுய விளக்கங்கள் மூலமாகவும் நான் கேள்விப்படுறதை பார்க்கும் போது மிக தகுதி வாய்ந்த ஒரு பெருமகனுக்கு அவங்க அடக்கமா சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நான் அதுக்கெல்லாம் உரிய ஆளா என்று கேள்வி கேட்டாங்கன்னா, ஒரு மருத்துவத்துறையில இருக்கிறவர் இந்த அளவுக்கு தமிழ்ல ஈடுபாடும் தமிழை வளர்க்கிறதும் அங்க இருக்கிற உள்ளூர்ல இருக்கிற மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பேச்சு போட்டி நடத்தி தமிழ் உணர்வை ஏற்படுத்தி இன்னைக்கு ரொம்ப ஒரு அவசியமாக தமிழை இளைய தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டிய அற்புதமான பணியை டாக்டர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே நீங்கள் இருக்கும் திசை நோக்கி நான் வணங்குகிறேன். உங்கள் தமிழ் பணியை ஒரு எளிய அளவிலே நாங்கள் அங்கீகரித்திருக்கிறோம். இன்னும் பல பெருமைகள் உங்களுக்கு காத்திருக்கின்றன. சொச்சம் இருக்கிற வாழ்நாள் காலத்திலே இன்னும் மிக உயரிய அங்கீகாரங்களை எல்லாம் நீங்கள் பெறுவீர்கள் என்று நான் மனப்பூர்வமாக வாழ்த்து. உத்தமதானபுர வேங்கட சுப்பையர் சுவாமிநாதன் என்கிற உவேசா அவர்கள் பற்றி ரெண்டு வார்த்தைகளை இங்க இருக்க ஒரு சிலருக்கு எப்படி ரொம்ப மிக அடக்கமாக எனக்கு வந்து நாமக்கல்லாரை பத்தி தெரியாம போய் நான் வாங்கி கட்டிக்கிட்டேங்களா அந்த மாதிரி பற்றிலாம் அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி உவேசா வந்து 90 இலக்கியங்களை பதித்து, 90 இலக்கியங்களை அழிநிலையில இருந்த இலக்கியங்கள் அதெல்லாம் போயிடும். தமிழா இந்தா உன் சொத்து என்று அடைக்கல சாமி, பேராசிரியர் அடைக்கல சாமி ஒரு நூல் எழுதினார். அப்படி தமிழா இந்தா உன் சொத்து என்று கையில புதின்னு கொடுத்தவர் என்ன அலை அலைஞ்சிருக்காரு, உயிரை கொடுத்திருக்காரு, எவ்வளவு அவமானப்பட்டிருக்காரு, எவ்வளவு பயணம் பண்ணியிருக்காரு. 3000 ஓலைச்சுவடிகளை எழுதிருக்காரு. அங்கங்க போயிட்டு மரியாதை இல்லாம அங்கங்க மூலையில கிடந்ததை செல்லரிச்சு போனதையும் அதையெல்லாம் எழுதி படி எடுத்து அவர் பெயரால இன்னைக்கு வந்து மொழி நாளாகவும் ஒரு கௌரவப்படுத்துகிற விழாவாகவும் கொண்டு வந்ததற்காக இந்த அமைப்பினரை நான் மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன். நாமக்கல்லார்களுக்கும் எங்களுக்கும், நாமக்கல்லார்களுக்கு நாமக்கல்லார்களுடைய குடும்பத்திற்கும் எனக்கும் எங்களுக்கும் இருக்கிற உறவை சொன்னால் நீங்கள் எல்லாம் பல பேர் ஆச்சரியம். என்னுடைய நான் என்னுடைய சகோதரர் ரவி தமிழ்வாணன் பல புத்தகங்களை பதித்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே 4600 நூல்களை விற்பனையிலே கொண்டிருக்கிற ஒரே பிரசுரம் எங்களுடைய நூல்களுக்கு.
4600 விற்பனை. இந்த பெரிய அரங்கை அடுக்குனீங்கன்னா அந்த நூல் அடங்காது, நூல் அடங்காது. வெறித்தனமா நாங்க வந்து இந்த தமிழ் பதிப்புகளை கொண்டு வரோம். பல புதிய எழுத தெரியாதவர்கள் கூட பேச வச்சு, மருத்துவர்கள் எல்லாம் பேச வச்சு அவர்கள் அதை நூலாக்கி. நாமக்கல்லாருடைய கவிஞருடைய நூல்களை, என் கதை போன்ற நூல்களை எல்லாம் கேட்டா இன்னொரு நூலகத்துல அவள் ஒழிச்சு ரொம்ப அடக்கமாக கூறிக்கொள்கிறேன். நாமக்கல்லாருடைய 8 நூல்களை பதிப்பித்த முதலிலே மறுபதிப்பு செய்த பதிப்பகம் மணிமேகலை கூட்டம் என்பதை சபையே இந்த மண்ணிலே நின்று கொண்டு அவருடைய வீட்டிலே அவர் கருந்தகத்திலே நின்று கொண்டு ஆதாரபூர்வமான அவருடைய புதல்வர் ராஜா அமெரிக்காவில் இருக்கிறார். அவருக்கு யாராவது யாரும் வணக்கம் உண்டா? ராஜா இங்க வந்திருக்காருன்னு சொல்லுவாங்க. அவருடைய மாப்பிள்ளை அவங்களெல்லாம் தொடர்பு கொண்டு அவங்ககிட்ட அனுமதி கேட்டு முறையா அந்த எல்லாமே பாருங்க அவ்வளவு வேகமா வந்து போச்சு. மறுபடியும் இப்ப வந்து மகிழ்ச்சி செய்ய வேண்டிய அளவுக்கு சூரியன், நான் சரியா பாட மாட்டேன், தயவுசெய்து வெள்ள இசை அறிஞர்கள் மேதைகள்லாம் வந்திருக்காங்க, நாதஸ்வரம் மன்னிச்சிருங்க, நான் சும்மா கத்துறேன் இவ்வளவுதான். சூரியன் வருவது யாராலே, சந்திரன் தெரிவது எவராலே, யார் இதற்கெல்லாம் அதிகாரி, யார் இதற்கெல்லாம் அதிகாரி, அதை நாம் எண்ணிட வேண்டாமோ. அவருடைய பாடல்கள் எங்க தந்தையாருக்கு ரொம்ப பிடித்த பாடல். இந்த குமுதம் ஆபீஸ்ல பஜன்ஸ், வெள்ளிதோறும் பஜன்ஸ், அதுல எங்க தந்தையார் தவறாம பாடுகிற பாடல் வள்ளலார் பாடலும் இந்த பாடல். இதெல்லாம் யார் தெரிய எண்ணி பார்க்கணும். என் சிந்தனையே நாமக்கல். அவருடைய பல மேற்கோள்கள் தமிழ் என்று சொல்லலாமாக இருக்கட்டும், மேற்கோளாகவும் அப்படி பட்சத்துன்னு ஒரு பச்சை புல் கூட பத்திக்கு மேல சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாசகங்களை கொடுத்த அற்புதமான கவிதை. சும்மாவா வந்து கோட்டையில வந்து நிர்வாகம் பண்ணுகிற இடத்துக்கு போய் அவருடைய பேரை சும்மாவா வச்சிருவாங்க? எத்தனை கவிஞர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க, அவருக்கு கொடுத்தாங்கல்ல பெருமையை. அதான் நினைக்க நினைக்க மகிழ்ச்சியா. இன்னைக்கு விருது பெறுகிற இருவரையும் நான் மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன். வந்து அவங்க சம்பவம் சொன்ன போது எனக்கும் நினைவுக்கு வந்தது. நானும் SBI state bank of இந்தியாவில கருமொழி என்று மதுராந்தகத்துக்கும் செங்கல்பட்டுக்கும் நடுவில் ஒரு சின்ன எளிய ஊர் இருக்கு. அந்த ஊர்ல எங்களுக்கு ஒரு விவசாய பண்ணை, மூவானன் பண்ணைன்னு ஒரு விவசாய பண்ணை, எளிய அளவில் நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். அதுல SBIல அக்கௌண்ட் ஆரம்பிச்ச போதும் நல்ல தமிழ் உணர்வோட தான் பேங்க் மேனேஜரா இருந்தார். நான் தமிழ்ல கையெழுத்தெல்லாம் போட்டபோது சரின்னார். வேற யாரோ மேனேஜர்லாம் வந்து அதெல்லாம் தமிழ்ல எல்லாம் கையெழுத்து போட பாத்தீங்கன்னா, ஆனா மருத்துவரை போல என்னால் போராட முடியும், தோத்துட்டேன்.
எப்பயோ எனக்கு வாயா வந்து ஹெட் ஆஃபீஸ் வரையும் போகணுங்கிறதெல்லாம் அவங்க மாதிரிலாம் நான் போராடுறேன். அதனால வேற வழியே இல்லாம சரண்டர் ஆகி மறுபடியும் வேற அக்கௌண்ட், ஏன்னா அது வந்து அந்த கணக்கு தமிழ் இனிமே செல்லாது இருந்தா. ஏன் வட இந்தியாவிலாம் ஹிந்தியில தானே ஏன் கையெழுத்து போடுறாங்க, ஏன் தமிழ் என்னையா பாவம் பண்ணுச்சு, ஏன் அந்த மாதிரி பண்றீங்கன்னா பேசி பேசி பார்த்தேன், கொண்டாடி பார்த்தேன், தொண்டை தண்ணி வச்சுருந்தான் பயன் உடனே வந்து பேரை வந்து மாட்டேன். ஆனா தமிழ் உணர்வு அவருடைய ஓடுற பிளாஸ்மா, பிளேட்லெட், ரத்த அணு எல்லாத்துலயும் அவருக்கு தமிழ் உணர்வு இருக்கும். அதனால்தான் அவர் இறுதி வரையும் போராடி அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. அதனால மிகச்சரியான ஒரு நபருக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம் உணர்வு ஏற்படும். இன்னைக்கு புதுச்சேரிக்காக விருது பெற்றிருக்கிற அன்பு சகோதரர் பிள்ளை சிவகுமார் அவர்கள், ரெண்டு பேரும் குமார்களா தான் இருக்காங்க. ஒரே குமார். அவருடைய சேவை பத்தியெல்லாம் நம்ம கேள்விப்பட்ட போது, ஏங்க வீட்டுக்காக ஏதாவது உழைக்கிறீங்களா இல்லையா, எப்ப பார்த்தாலும் ஊர் உலகத்துக்காக தான் உழைக்கிறீங்களா? உங்க மனைவியை கேட்கிறோம் நான், ஏங்க வீட்டை கொஞ்சமாவது கவனிக்கிறாரா, எப்ப பார்த்தாலும் பொதுச்சேவையிலே இருக்காரு, உங்களை நல்லா பாத்துக்கிறாரான்னு கேட்கணும். அந்த அளவுக்கு ஒரு களைப்படையாத, ஒரு சோர்வடையாத, அயர்வு கொள்ளாத ஒரு சேவை என்பது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம கிட்ட இந்த பாராட்டுகிற பழக்கம், ஊக்கப்படுத்துகிற பழக்கம் எல்லாம் கிடையவே கிடையாது, ரொம்ப குறைவு. நான் வந்து உலகமெல்லாம் பலம் வந்தவன் எனக்கு தெரியும், உலக மக்களுடைய இயல்பே எனக்கு வந்து தெரியும். ஒரு டீயை கொண்டாந்து ஒரு மனைவியை வெள்ளக்காரி வந்து தன்னுடைய வெள்ளக்கார கணவனுக்கு கொண்டாந்து கொடுத்தா, thank you so much, you were so timely. என்னடா டீ தானடா கொடுத்தா, ஏன்டா தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். You have done a great job, it's a good job அப்படின்னு ஏதாவது சொல்லி எக்கச்சக்கமா வந்து நம்ம ஆளு வீட்டுல சாப்பிட்டுட்டு சத்தம் இல்லாம எந்திரிச்சு போய் கையை கழுவுனாங்கன்னா அன்னைக்கு சாப்பாடு நல்லா இருக்குங்க. வாயை திறந்து நீ என்னமா சமைச்சிருக்க, என்னமா பண்ணிருக்க, ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு வழக்கத்தோட கவனிச்சியா கூட அன்னைக்கு சாப்பிட்டது இல்லையா, ஒரு காலம் சொல்லிடுவோம். ஆட்ட புடவையில நீ கல்யாணம் கட்டின அன்னைக்கு எப்படி இருந்தியோ அந்த மாதிரியே இருக்கிற, அப்படியே இருக்கிற, ஒரு நாள் சொல்லியிருக்காங்க. சொல்ல அதை சொன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த கல்யாணத்துல அன்னைக்கு வாங்கி கொடுத்த புடவை தானே, அதுக்கு எப்பவுமே எங்கேயும் வாங்கி கொடுத்தீங்கன்னு சொல்லுவாங்க. பாராட்டு பொதுச்சேவை. அதாவது இந்த சிவகுமார் போன்ற பிள்ளை போன்றவர்கள் பாராட்டாவிட்டால் நல்லவர்களை பாராட்டாவிட்டால், பயிர்களை பேணி பேணி வளர்க்காவிட்டால் களைகள் தலை தூக்கி கண்டவன் தலை தூக்கி. இந்த மாதிரி மக்கள் அங்கீகரிக்கப்படும். அவனுக்கு உண்மைதான் வந்து பெரிய எனர்ஜி, பெரிய ரிசோர்ஸ் வந்து அவங்களுக்கு தான். இதை வச்சுதான் இன்னும் ஒரு நீண்ட மைல் ரெண்டு குமாரனுக்கு நான் வந்து சொல்லுவேன், ரெண்டு பேரும் தான் எனக்கு இளையவன் தான். நான் பேர் சொல்லி ஆச்சு, இதனால அதான் தம்பி மாதிரி பேசுறேன். தம்பி உண்மையிலே அதுதான். என்னுடைய தோட்டத்தை பார்க்குறவங்க என்னுடைய வயசை கணிக்கவே முடியாது. ஒரு குழு கொடுத்து என் பேத்தி காலேஜில் படிக்கிறான்னு சொல்லி இதுக்கு மேலே ஒரு குழு வேண்டியதில்லை. அதனால இந்த இரண்டு அம்மாக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட மேரத்தான் ஓட்டம் ஓடிட்டு இருக்கிறாங்க. அதுல இன்னைக்கு ஒரு ஆரஞ்சு ஜூஸ் குளுக்கோஸ் குடிச்சிருக்கோம். அதுதான் நாங்க வேற ஒண்ணும் இல்லை, இன்னொரு நீண்ட நெடிய பயணம் உங்களுக்கு இருக்கு. ரெண்டு பேருக்கு சேவை. அதை நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன்.